ஒன்றா முடிஞ்சா? முடிஞ்சா? இது ரெண்டரைக்கு போட்டியா? ஆ, யாரு சொல்லிருக்கணுமா நீ அவர்கிட்ட? இரு, நான் அடிக்கிறேன், அடிக்கிறேன், அடிக்கிறேன்.
நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே
சரி, ரெண்டையும் போட்டு.
கோபிநாதன் அவர்கள் மாநில பொதுக்குழு உறுப்பினர் நாட்டாமை ஜெயக்குமார் அவர்கள் மற்றும் எம் ஆனந்த் அவர்கள் இந்த போட்டியினை துவங்கி வைத்து தற்பொழுது மாடுகள் வெகு சிறப்பாக ஓடிக்கொண்டிருக்கின்றன.
போட்டா. ஏய் ஏய், ஓட்டா.
14 வண்டிகள், 14 வண்டிகள், 14 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு பொட்டப்பனையூர் இருளாயம்மன் துணை எஸ் எஸ் சங்கிலி கோனார் அவருடைய மாடு முதல் மாடு.
ஏய், ஓட்டுங்க ஓட்டுங்க.
இரண்டாவதாக தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள் நரசிங்கம் என்று பிரவீனா.
ஏய் ஏய், ஓட்டுங்க ஓட்டுங்க.
மூன்றாவதாக பாரதி வீரபாண்டிய சேர்ந்த பாரதி.
ஏய், ஓட்டுங்க. ஏய், அங்க தெம்மா பண்ணி வீடியோ போட்டு.
நான்காவது பரிசு பெறுவதற்கு
ஏய், ஓட்டுங்க.
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு பொட்டப்பனையூர் இருளாயம்மன் துணை எஸ் எஸ் சங்கிலி கோனார் அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் வீரபாண்டியை சேர்ந்த பாரதி அவர்கள் மாடு இரண்டாவதாக. மூன்றாவதற்கு கடுமையான போராட்டம். திருநெல்வேலி பார்ப்பரம் முத்த சூரக்குண்டு திவாகரா, குபத்திப்பட்டி காளிகுலை வைரமா, சூரியமலை சத்தியமந்திரை விளரப்பட்டி மனோஜ் குமாரா, நாட்டரச கோட்டையா, தெற்கு தெரா, மேலமலை சீமா ராஜாவா, பட்ட பனையூரா, பாலூரா, பட்ட பனையூரா. ஒன்றல்ல கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் வீரபாண்டியை சேர்ந்த பாரதி பாரதியா.
ஏய், ஓட்டுங்க ஓட்டுங்க. ஏய், ஓட்டுற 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 ஓட்டுற. ஆ, இரு, போட்டு போட்டு போட்டு. இரு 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 இரு. நீ ஏன்டா அவசரப்படுற? இரு, போட்டு போட்டு. ஆ, ஏறு. ஆ,
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகிற கடுமையான போராட்டம். நாட்டரசன் கோட்டையா, ஆண்டி அரிசி நம்பர் வேண்டி பட்டி கொட்டையூரா.
ஏய், டாடா ஏசி.
போட்டேன் போட்டு லைட்டாக போ, லைட்டாக போ.
ஐந்தாவதாக மேலமடை தீபா ராஜா. ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு இலங்கைப்பட்டி ஆண்டி இலங்கைப்பட்டி அர்ஜுனன் ஆண்டியர்களும் கொட்டவர்கள் சீமான் என்ற சங்கிலிக்கோட நினைவாக. ஒன்றல்ல இரண்டல்ல கோட்டை, ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகள், 14 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வீரபாண்டியை சேர்ந்த பாரதி அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த எஸ்கேஆர் மோகன் சாமி கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக மேலமடை சீமான் ராஜா.
மெதுவாடா மெதுவாடா மெதுவாடா.
மூன்றாவதாக அவனியாபுரம், நான்காவதாக பட்டப்பனையூர், ஐந்தாவதாக தெற்கு தெரு, ஆறாவதாக இலங்கைப்பட்டி, ஏழாவதாக ஆண்டி அர்ஜுனமரா, எட்டாவதாக
ஏய் வேகத்தில் வந்து ஓட்டிக்கா.
14 வண்டிகள், 14 வண்டிகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மதுரை மாவட்டம் மேலமடையை சேர்ந்த சீமான் ராஜா முதல் மாடு. மேலமடை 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 சேர்ந்த சீமான் ராஜா அவருடைய மாடு முதல் மாடு. போட்டி வருகிற சாமி சிக்க மாணிக்கா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். அரசர் குலமா கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல. திருச்சாவிபுரம் ஐயங்கார் பேக்கரி இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமி குமார் துரைசாமிபுரம். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா, இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமி குமார் துரைசாமிபுரம்.
ஏய் ஓட்டியா ஓட். ஏய் ஓட்டியா.
மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமி குமார், நான்காவதாக வீரபாண்டியை சேர்ந்த பாரதி, ஐந்தாவதாக ஆறாவதாக நாட்டரசன் கோட்டை, ஏழாவதாக இலங்கிப்பட்டி, எட்டாவதாக பிரேமராஜ், திருக்கான வெள்ளரைப்பட்டி மனோஜ்குமார். ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலமடை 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 சீமா ராஜா அவருடைய மாடு முதல் மாடு.
போட்டு போ போ போ. அவனை முன்னாடி போய் கிராஸ் பண்ண நீ ஏன் ஸ்லோ பண்ற? மாட்டுக்கு ஓவியா?
மதுரை மாவட்டம் கிழக்கு தாலுகா கொட்டப்பனையூர் கோழிக்குடி இளமனூர் யாதவ இளைஞர்கள் யாதவ சொந்தங்களால் நடத்தப்படுகின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டிகளிலே பந்தயம்.
போட்டு லைட்டா போ, லைட்டா போ, லைட்டா போ. ஏய் ஓட்டு, லைட்டா ஓட்டுனே.
துரைசாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி. மூன்றாவதாக நாட்டரசன் கோட்டை காவல்துறை பதவி நிர்வாக ராக்காயி ஆனந்த் ஊராட்சி மன்ற தலைவர். ஐந்தாவதாக இலங்கைப்பட்டி ஆண்டி அர்ஜுனன் அம்பலம் கொட்டப்பனையூர் சங்கிலிக்கோனார் நினைவாக.
ஏய் ஏய்
ஆறாவதாக அவனியாபுரம், ஏழாவதாக தெற்கு தெரு, எட்டாவதாக வீரபாண்டி, ஒன்பதாவதாக கடுமையான போராட்டம்.
போட்டு போட்டு போட்டு.
மதுரை மாவட்டம் கிழக்கு தாலுகா வேங்கோட்டா கொட்டப்பனையூர் கோழிக்குடி இளமனூர் யாதவ இளைஞர்கள் யாதவ சொந்தங்களால் நடத்தப்படுகின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் பந்தய விழா வருகிறது கொண்டிருக்கின்றது.
ஏய் ஏய் ஓட்டுங்கண்ணே, ஓட்டுங்கண்ணே.
யாதவ இளைஞர்கள் நடத்தப்படுகின்ற விழா.
ஏய் ரைட்ல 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 விட்றா.
முதலாவதாக சிறியமாட்டுக்குடி 14 வண்டியா முதல் பரிசை பெறுவதற்கு மேலமலையை சேர்ந்த சீமா ராஜா.
விடு விடு, ஒன்று ரெண்டு விடு, ஒன்று ரெண்டு விட்டு. ஆ போ, அதில் போ, அதில் போ.
இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்.ஆர். மோகன் சாமிக்குமார் துரைசாமிபுரத்தை சேர்ந்த ஐயங்கார் பேக்கரி. மதுரை மாவட்டம் மேலமடை சீமா ராஜா. இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்.ஆர். மோகன் சாமிக்குமார் துரைசாமிபுரத்தை சேர்ந்த ஐயங்கார் பேக்கரி. மூன்றாவதாக நாட்டரசன்கோட்டை காவல்துறை பழனி ராக்காயி ஆனந்த் ஊராட்சி மன்ற தலைவர் நரசிங்கம்பட்டி
ஏய் நீ வீடு இருக்க கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன். ஆ நீ கிளம்பு, நீ கிளம்பு, வீடு இருக்க போ. அப்புறம் நான் முடிஞ்சிருச்சு. ஆ சரி சரி.
சீமான் என்ற சங்கிலி கோனார் நினைவாக. ஐந்தாவதாக தெற்குத்தர் எம்எல்ஏ நண்பர்களா கடுமையான போராட்டம். புதுக்கோட்டை பொன்னக்காடு நட்சத்திர பரிசன் தவசி அரசர் குலாமா. ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகளிலே முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் சீமான் ராஜாவுடைய மாடு முதல் மாடு. அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கம் சிங்க மாணிக்கம். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் துரைசாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி ஓட்டி வருகின்ற சாரதி மல்லநாட்டி கோட்ட முருகன்.
அண்ணே ஓட்டுங்கண்ணே. அண்ணே
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் ராக்காயி ஆனந்த் ஊராட்சி மன்ற தலைவர் நாட்டரசன் கோட்டை காவல்துறை பழனி நினைவாக.
போடா போடா, அடுத்து வருது.
நான்காவதாக பொட்டப்பனையூர் சங்கிலி கோனார் நினைவாக இலக்கிப்பட்டி அர்ஜுனன் ஆண்டி அம்பலா. நான்கு வண்டிகள் தனியாக
ஏய் செக்கின் வந்துருச்சா?
பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலமடை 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 வேலை சுத்து, வேலை சுத்து, வேலை சுத்துங்க.
சேவ் கொடுத்துரு. நான் பார்த்துக்கிறேன் விடு. ஆ நீ கிளம்பு, நீ கிளம்பிட்டு.
போய் வேலை சுத்துங்க. வேலை போய் சுத்துங்க. இல்லைன்னா திரும்ப திரும்ப. முதலாவதாக மதுரை மாவட்டம் மேலமடை மேலமடை சீமான் ராஜா சிங்க மாணிக்கா மேலமடை. இரண்டாவதாக அவனியாபுரம் துரைசாமிபுரம், மூன்றாவதாக நாட்டரசன் கோட்டை, நான்காவதாக இலஞ்சிப்பட்டி, ஐந்தாவதாக கொன்னக்காடு, ஆறாவதாக செக்குத்தெரு, ஏழாவதாக வீரபாண்டி பாரதி, எட்டாவதாக அவனியாபுரம், ஒன்பதாவதாக சூரக்குண்டு, பத்தாவதாக 10 வண்டிகள் 10 வண்டிகள் வருஷம் வெட்டிருங்க.
ஆ பாருங்க.
10 வண்டி வருஷம் வெட்டிருங்க. தெய்வந்திரனே வருஷம் வெட்டிருங்க.
நேரம் அந்த அது ஒன்று வந்துக்கிறேன்.
கடுமையான போராட்டம். ஒடியாரல் நில்லுங்க, ஒடியாரல் நில்லுங்க, ஒடியாரல் நில்லுங்க. ஏத்தாப்புல மாடு, ஏத்தாப்புல மாடு, ஏத்தாப்புல மாடு, மாடு, ஏத்தாப்புல மாடு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு
போட்டு முன்னாடி தள்ளுறா, முன்னாடி தள்ளுறா. ஆ ஏறு, ஆ ஏறு.
மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா.
ம் போ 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 போ. ஏய் ஆ ஏறா.
வருஷம் சாரதிகள் கவனம். இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போனேன், வேலையா இருக்க கூடாது.
மெதுவா மெதுவா மெதுவா.
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா.
மேலமடை மேலமடை சீமான் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வரிசை ஓட்டுகிறீர்கள். சாரதியில் கவனம், வரிசை ஓட்டுகிறீர்கள். சாரதியில் கவனம். சிங்க மாணிக்கம் வரிசை ஓட்டுகிறீர்கள். பொட்டப்பனையூர் கோழிக்குடி இளமூர் கிராமத்தார்கள் இளைஞர்கள் நடத்துகின்ற யாதவ சொந்தங்களால் நடத்துகின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் ஆண்டு பந்தயா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா. மேலமடை சீமான் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கா. இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்.கே. மோகன் சாமிக்குமார் துரைசாமிபுரத்தை சேர்ந்த ஐயங்கார் பேக்கரி ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். மூன்றாவதாக நாட்டரசன் கோட்டை காவல்துறை பழனி நினைவாக நரசிங்கப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் காக்காய் ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டமுடி வசந்தகுமார். நான்காவதாக
ஓட்டியா.
இலக்கிப்பட்டி பூரா வண்டிக்கு கேட் போட்டுருவாங்க, பாத்துக்கங்க. சம்பளம் ஏறும். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்ட போராட்டம். ஐந்தாவதாக அவனியாபுரம். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கம். இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்.ஆர். மோகன் சாமி குமார் துரைசாமிபுரத்தை சேர்ந்த மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி. நான்காவதாக பொட்டப்பனையூர் சங்கிலிக்கோனார் நினைவாக இலக்கிப்பட்டியை சேர்ந்த ஆண்டி அம்பலா. பைக் வாங்க. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா. மேலமடை மதுரை மாவட்டம் மேலமடையை சேர்ந்த சீமான் ராஜா அவருடைய மாடு முதல் மாடு. முதலில் படி எடுத்த முதல் பரிசு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டு அருமையாள மேலமடை சீமான் ராஜா. இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்.ஆர். மோகன் சாமி குமார் துரைசாமிபுரத்தை சேர்ந்த ஐயங்கார் பேக்கரி. முதல் மாடு மதுரை மாவட்டம் முதலில் படி எடுத்த முதல் பரிசு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா. அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணி.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்.ஆர். மோகன் சாமிக்குமார் துரைசாமிபுரத்தை சேர்ந்த ஐயங்கார் பேக்கரி ஓட்டி வருகின்ற சாமி வல்லநாட்டை சேர்ந்த முருகா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு நாட்டரசங்கோட்டை காவல்துறை பழனி நினைவாக நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர்
ஏய் ஓட்டுங்க மாதிரி போனேன்.
முதல் பரிசை பெறுவதற்கு மேலமடை சீமான் ராஜா. அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாமி வல்லாளப்பட்டியை சேர்ந்த சிங்க மாணிக்கம் துணை சாரதி அசோக்.
விடு அவர் மணி லெஃப்ட்ல போ, லெஃப்ட்ல பாட்டு நிப்பாட்டு லெஃப்ட்ல. ஆ போ, அதிலே போ. போட்டு போட்டு போ.
மதுரை மாவட்டம் இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்.ஆர். மோகன் சாமிக்குமார் துரைசாமிபுரத்தை சேர்ந்த பொட்ட பனையூர் கோழிக்குடி இளமனூர் மேலமடை மேலமடை சீமான் ராஜா. அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி வல்லாளப்பட்டியை சேர்ந்த சிங்க மாணிக்கா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ்.ஆர். மோகன் சாமிக்குமார் துரைசாமிபுரத்தை சேர்ந்த ஐயங்கார் பேக்கரி ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாட்டை சேர்ந்த மதுரை மாவட்டம் இலக்கு தாலுகா கோழிக்குடி இளமனூர் யாதவ சொந்தங்கள் யாதவ இளைஞர்கள் இணைந்து நடத்தப்படுகின்ற முதலாம் ஆண்டு பந்தய விழாவில் ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கம் சிங்க மாணிக்கா சிங்க மாணிக்கா.
மெதா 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 மெதா.
முதல் பரிசை பெறுவதற்கு சிங்க மாணிக்கா. ஒன்றல்ல இரண்டல்ல 14 பட்டிகளிலே தற்சமய முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலமடையை சேர்ந்த சீமான் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கம் துணை சாரதி ஆசோ. இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்.ஆர். மோகன் சாமிக்குமார். விளக்கு ஓட்டிக்கிறீங்க சாரதியில் கவனம். இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போனேன், வேற மாதிரி போகக்கூடாது. மேலமடை மேலமடை சீமான் ராஜா முதலில் பட்டி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு மேலமடை மேலமடை சீமான் ராஜா. இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்.ஆர். மோகன் சாமிக்குமார் துரைசாமிபுரத்தை சேர்ந்த
போட போட.
ஐயங்கார் ஐயங்கார்.
அப்புறம் ரிசல்ட் தெரியல, இது தெரியல, யார் மிச்சா இவர் மிச்சா எனக்கு தெரியல.
ஆண்டி அர்ஜுனன் அம்பலமா தெற்குத்தெரு எம்எம்ஏவா நாட்டரசன் கோட்டையா அவனியாபுரமா
ஏய் விளையாட அங்கிட்டு போடா.
மூன்றாவதாக பொட்டப்பனையூர் சங்கிலி கோனார் நினைவாக, நான்காவதாக நாட்டரசன் கோட்டை பழனி காவல்துறை நினைவாக ராக்காயி ஆனந்த், ஐந்தாவதாக.